ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். ஒரு ஊர்ல ஒரு ஜென் குரு இருந்தார். அவரது கருத்துக்களை கேட்கிற பல இடங்கள்ல இருந்தும் பலதரப்பட்ட பார்வையற்ற நபர்கள் வர்றது வழக்கம். ஒரு நாள் ஜென் குரு அங்கு கூடியிருந்தவங்க கிட்ட பல நல்ல கருத்துக்களை மிக சுவாரஸ்யமா பேசி கொண்டிருந்தார். நேரம் போனதே தெரியல. ஜென் குரு பேசி முடிப்பதற்கு இரவே வந்துடுச்சு. அந்த ஆசிரமத்துல இருந்து காட்டு வழியா இருட்டில் தான் செல்லணும். அந்த காட்டுல மின்சார விளக்கு வசதிகள் எதுவும் இல்லை. ஆசிரமத்துல இருந்து ஒவ்வொருத்தரா புறப்பட்டாங்க. கடைசியா கிளம்ப தயாரானவர் ஒரு பார்வையற்றவர். அவரை பார்த்த ஜென் குரு தனது சீடரை அழைத்து, இந்த பார்வையற்றரை இருட்டுல பத்திரமா வீடு திரும்ப அவர் கையில ஒரு விளக்கை கொடுத்து அனுப்புங்கள்னு சொன்னார். சீடருக்கு ஜென் குரு சொன்னதை கேட்டதும் அவர் மனதில் மிகப்பெரிய குழப்பம் வந்துச்சு. இருப்பவர் பார்வையே இல்லாதவர், இவருக்கு தான் வெளிச்சமே தெரியாதே, அவர் இருளிலும் நடந்து செல்லக்கூடியவர் தானே, அப்படி இருக்கும்போது அவருக்கு ஏன் விளக்கு கொடுக்கும்படி குரு சொல்றாரு? இந்த விளக்கை வெளிச்சம் இல்லாத பார்வையற்றவருக்கு தேவையே இல்லையேன்னு சீடர் குழம்பினார். ஆனால் குருவின் கட்டளைக்கு பணிந்த சீடர் அந்த பார்வையற்றவருக்கு நல்ல வெளிச்சம் தரும் விளக்கு ஒன்றை கொடுத்து வழி அனுப்பி வச்சார். ஒரு வாரம் ஆனது. ஆனாலும் அந்த சீடரின் சந்தேகம் தீர்ந்த பாடில்லை. குழப்பமான நிலையில காணப்பட்ட அந்த சீடரை ஜென் குரு அழைத்து, உனக்கு என்ன சந்தேகம், ஏன் குழம்பி போயிருக்கிறேன்னு கேட்டார். அப்போ அவர்கிட்ட அந்த சீடர், ஐயா, கடந்த வாரம் இங்க வந்த கண் பார்வை இல்லாத ஒருத்தர்கிட்ட எதுக்காக விளக்க கொடுத்து அனுப்புனீங்க? அந்த விளக்கால என்ன பயன் அவர் அடைந்திருப்பாருன்னு என்று தனது மனதில் உள்ள சந்தேகத்தை கேட்டார். அதற்கு அந்த ஜென் குரு சிரித்து கொண்டே, பார்வையற்ற அவருக்கு விளக்கால் எந்த பயனும் கிடையாது. ஆனா எதிரே பார்வையுள்ளவர்கள் வரும்போது பார்வையற்றவரின் விளக்கை பார்த்து அவர் மீது மோதிவிடாமல் விலகி செல்வாங்கல்ல, அதனால அந்த பார்வையற்றவர் பத்திரமாக போக முடியும்ல, அதற்காக தான் பார்வையற்றவர்கிட்ட விளக்கு கொடுத்து அனுப்பும்படி சொன்னேன்னு சொன்னார். சீடருக்கு மனதில் ஏற்பட்டிருந்த சந்தேகமும் தீர்ந்தது, குருவின் அருமையும் புரிந்தது. ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.